பைக் டாக்ஸியை தடை செய்ய வலியுறுத்தி சென்னையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் பேரணியில் ஈடுபட்டனர். அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்கள் தொழிற்சங்கங்கள் சார்பில் எழும்பூர் ராஜரத்தினம் அரங்கம் அருகே இந்த பேரணி நடைபெற்றது. இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் பங்கேற்று பைக் டாக்ஸியை தடை செய்ய வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அனைத்து தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் பாலசுப்ரமணியம், பைக் டாக்ஸி தொடர்பாக அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்த கருத்துகள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாக தெரிவித்தார். சட்டத்திற்கு புறம்பாக இயக்கப்படும் பைக் டாக்ஸியை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
போக்குவரத்து அமைச்சர் உடனடியாக பைக் டாக்ஸியை அமுல்படுத்துவோன்னு சொன்ன உத்தரவை வாபஸ் பெற வேண்டும். பைக் டாக்ஸியை தடை செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. அடுத்தது, பதினோரு ஆண்டுகளாக மீட்டர் கட்டணத்தை உயர்த்தல. இந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்தாததுக்கு மத்திய அரசு காரணமா? மத்திய அரசு சொல்லுதா? இதுவரையும் இந்த மூணு கமிஷனர் மாறிட்டாங்க. மூணு கமிஷனரும் முதலமைச்சர் டேபிள்ல மீட்டர் கட்டணம் இருக்குதுன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உயர் நீதிமன்றம் உடனடியாக ஏற்றி கொடுன்று நீதிமன்ற உத்தரவையும் அமுல்படுத்தல. அது எப்படி நியாயமா இருக்கும்?